அன்பே சிவம். அகத்தியர் ஞான பாடல்கள் முப்பத்தி ஏழு. பொய்யோகி. ஆமேதான் பொய் வேடம் மிகவும் பூண்டு அப்பனே சர்வஞானி போலேதானோ, தாமேதான் சர்வ நூல் கற்றோர் போலும் சத்தமுடன் வாய்ப்பினத்தல் அதிகம் பேசி நாமேதான் உலகத்தில் கடந்த ஞானி நாட்டிலே யாரேனும் ஒருவருண்டோ, போமேதான் மெய்ஞானி போலே அப்பா பொங்கமுடன் வெகு பேச்சு பேசுவானே. முற்றும் துறந்த முனிவனைப் போல் பொய்குருக்கள் மிகவும் வேடம் பூண்டு வருவார்கள் அப்பனே. சர்வ சக்திகளையும் பெற்ற ஞானி தானே என்றும் சர்வ நூல்களையும் கற்றுத் தெளிந்தவன் தானே என்றும் கூறிக்கொண்டு நீதி போதனைகளை சத்தமிட்டு அதிகம் பேசி வாய்களினால் பிணத்துவார்கள். இப்படி வாய்ஞானம் அதிகம் பேசி நாமேதான் இவ்வுலகத்தில் எல்லா ஆசைகளையும் துறந்த ஞானி என்றும் இந்நாட்டிலே எம்மை போல் யாரேனும் ஒருவர் உண்டோ என்று அழுத்தந்திருத்தமாக சொல்லி வீராப்புடன் கேட்பார். உண்மை ஞானி என்பவன் அடக்கமும் அமைதியும் நிறைந்த மௌனத்தில்தான் இருப்பான். இவனோ அவனைப் போலவே வேடம் பூண்டு பொருத்தமில்லா பொய்களையெல்லாம் வெகுவாக பேசி பேசி தானே எல்லாம் அறிந்தவன் போல் பேசுவானே. பாடல் முப்பத்தி எட்டு. கூறுவான் வாய்ஞானம் மிகவும் பேசி குவலயத்தில் காவி கஷாயம் பூண்டு தூறுவான் மூடரிட வித்தை பேசி துடியான வார்த்தை அது மிகவும் கூறி சீரிய பேச்சுக்களால் அடித்து அப்பா சிறப்பான தத்துவ வழி போலே தானோ மீறியே வரங்கடந்து அதிகம் பேசி மிக்கான கலையில் நின்று வழி சொல்வானே.
இப்படி பொய்வேடம் பூண்டு வருபவன் தன்னையே குரு என்று கூறிக்கொண்டு வாய்ஞானம் மிகவும் பேசிடுவான். இப்பூமியிலேதான் தான் ஆசைகளை துறந்தவன் போல காவி ருத்ராட்சம் போன்றவைகளை அணிந்து கொண்டு மற்றவரை தூற்றி பேசிடுவான். தன்னை அறியாத மூடர்களிடம் தான் கற்று வைத்துள்ள சித்து வித்தைகளை காட்டி மயக்குவான். அவன் சொல்வதை ஏற்காமல் மறுத்து கேள்வி கேட்டால் கெட்ட வார்த்தைகளை கொண்டு மிகவும் சீறி சீற்றத்துடன் பேச்சுக்களால் அடிப்பது போல கத்திடுவான். தான் சொல்லும் வழியே சிறப்பான தத்துவ வழி போலவும் தானே உங்களுக்கு வரமும் கொடுப்பேன், மீறினால் சாபம் கொடுப்பேன் என மிரட்டிடுவான். பொய்யான கலைகளை வாய்ஞானமாக அதிகம் பேசி தப்பான பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்து மரணக்குழியில் விழுவதற்கே வழி சொல்வானே. ஆகையால் இது போன்று வாய்ஞானம் பேசி வேடம் பூண்டு வரும் பொய் குருக்களிடம் ஏமாறாது இருக்க தன்னை அறிந்து நான் சொன்ன தத்துவத்தை உணர்ந்து மெய் வழியில் வாழுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.